நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். போன காணொளியில் சாக்கர்கள், சுங்கர்கள், வேற கண்வர்கள் பற்றிலாம் பார்த்தோம். இந்த காணொளியில் கனிஷ்கர் பற்றியும், ஆந்திராவின் சாதவாகனர்கள் பற்றியும், கலிங்கத்தின் காரவேலன் பற்றியும் பார்க்கலாம். முற்காலத்திலிருந்தே தற்கான பகுதிகள் வடுகர்களாலும் கோசர்களாலும் தமிழ் மன்னர்களாலும் ஆளப்பட்டது. மௌரிய பேரரசனான பிந்துசாரன் படையெடுத்து தக்கான பகுதிகளை கைப்பற்றினதுக்கு அப்புறம் தக்காணத்தின் அரசியல் அப்படியே மாறிட்டு தக்காணத்தை ரதிகா மற்றும் போஜிகா என்பவர்கள் அசோகனுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி செய்ததாக அசோகன் தனது கல்வெட்டுகளில் குறிப்பிடுறான். நிறைய மன்னர்கள் தக்காணத்தை ஆண்டாலும் ஒரு பேரரசை அமைக்கும் அளவுக்கு அவர்கள் உயரவே இல்லை. ஆனால் அசோக மரணத்துக்கு அப்புறம் மௌரிய பேரரசு வீழ்ச்சி அடைந்ததால் தக்காண மன்னர்கள் அவங்கள தனியரசாக அறிவிச்சுக்கிட்டனர். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம், அதாவது கிமு 2ஆம் நூற்றாண்டுக்கு இடைக்காலத்தில் சாதவாகனர்கள் தக்காணத்தின் ஆதிக்கவாதிகளாக மாறிட்டாங்க. சிமுகா என்பவன் Satavahana வம்சத்தை நிறுவியவனாக பரவலாக நம்பப்பட்டு வருது. இந்த சாதவாகனர்களின் தோற்றம் பற்றி தெளிவான சான்றுகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் இவர்கள் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆந்திராக்காரர்களாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் சிலர் சொல்கிறாங்க. மேலும் தெலுங்கர்கள் இச்சாதவாகன மன்னர்களை தங்களின் முன்னோர்களாகவே நினச்சிக்கிடுறாங்க. ஆனால் Satavahana மன்னர்களின் தொடக்க கால கல்வெட்டுகள் மகாராஷ்டிரா பகுதிகளிலேயே கிடைக்குது. எனவே மகாராஷ்டிராவை பூர்வீகமாக கொண்ட இவங்க அப்புறம் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா என தங்கள் ஆதிக்கத்தை விரிவுபடுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். Satavahana பேரரசு அதுக்குள்ள உச்ச நிலையில குஜராத்து, மகாராஷ்டிரம், ஆந்திரா, தெலுங்கானா, வேற கர்நாடகா, மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகள் வரைக்கும் பரவி இருந்தது. இவர்கள் பைத்தான் மற்றும் அமராவதி ஆகிய நகரங்களை தலைநகராக வச்சிருந்தாங்க. சதகர்ணி மற்றும் புலுமாயி என்ற சொற்கள் ஒரு புறம் பிராகிருதத்திலும் மறுபுறம் தமிழிலும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை சாதவாகனர்கள் வெளியிட்டுள்ளனர். தமிழ் மொழியில் நாணயங்கள் வெளியிட்டுள்ளதால இக்காலத்தில் தெலுங்கு மொழி தோன்றவில்லை என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. முதலாம் சாதகர்ணி என்பவன் சுங்கர்கள் மீது படையெடுத்து மால்வா பகுதியை கைப்பற்றினான். மேலும் இவன் கலிங்கத்தின் காரவேலனுடனும் போர் நடத்தினான். நிறைய மன்னர்கள் தொடர்ச்சியாக கிபி 225 வரை ஆட்சியில் இருந்தாங்க. கிபி 225க்கு பின் பேரரசு சிதறியது. சாதவாகனர்களுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி செய்த மன்னர்கள் தனித்தனி அரசுகளை நடத்தினாங்க. அசோகன் செத்ததுக்கு அப்புறம் தன்னாட்சியை பெற்ற கலிங்கத்தை சேதி வம்சம் அல்லது மகாமேகவாகன வம்ச மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க. கிமு 6ஆம் நூற்றாண்டுல வடநாவலனில் இருந்த மகா ஜனாபதாகளில் ஒன்றாக சேதி குறிப்பிடப்படுது. ஆனால் அது இப்போ இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் இடையில உள்ள புத்தல்காண்டு பகுதியில் இருக்கு. புத்தல்காண்டு பகுதியின் மன்னர்கள் கலிங்கம் வந்தாங்களா அல்லது இந்த சேதி வம்ச மன்னர்கள் வேறு நபர்களான்னு நமக்கு தெளிவாக தெரியல. சேதி வம்சத்தினர் கலிங்கத்தை கிமு 2ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு வரை ஆண்டாங்க. சேதி வம்சத்தின் மூன்றாவது மன்னனான காரவேலன் ஒரு பேரரசனாக கருதப்படுறான். காரவேலனின் செல்வாக்க ஆதிகும்பா கல்வெட்டுகள் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆதிகும்பா கல்வெட்டு காரவேலன் பல நாடுகளை கைப்பற்றியதாக சொல்லுது. மேலும் சாதவாகனர்களை ஜெயிச்சதாகவும் பாண்டியர்களிடமிருந்து திரை, அதாவது வரி வாங்கியதாகவும், மகாவீரரின் இறப்புக்கு பின் 113ஆம் ஆண்டு, அதாவது கிமு 414 முதல் நீடித்த தமிழ் தேச கூட்டணியை முறியடிச்சதாகவும் கல்வெட்டு நமக்கு சொல்லுது. ஆதிகும்பா கல்வெட்டை வச்சு காரவேலன் ஜைன மதத்தில் இருந்தான் என்பதையும், நாட்டில் பிராகிருதம் ஆட்சி மொழியாக இருந்துச்சு என்பதையும் இதனால் நமக்கு தெரிஞ்சிக்க முடியுது. காரவேலன் கிமு 193லேருந்து கிமு 170 வரை ஆட்சி செஞ்சான். அவனை தவிர பெரிய அரசர்கள் எவனும் கலிங்கத்தின் சேதி வம்சத்துல தோன்றலை. நடுநாவலனின் சேதி மற்றும் சாதவாகனர்கள் பற்றி பார்த்துட்டோம். இப்போ வடக்கை ஆண்ட குஷான பேரரசு பற்றி பார்ப்போம். குஷானர்கள் மேற்கு சீனாவை பூர்வீகமாக கொண்டவங்க. மேற்கு சீனாவில் உருவாகிய யூஜி குலத்தவரின் 5 கிளைமரபில் ஒன்றாக இந்த குஷானர்கள் கருதப்படுறாங்க. குஷானர்கள் சீனாவிலிருந்து வெளியேறி தஜிகிஸ்தான் பகுதிகளில் தொடக்க கால அரசுகளை அமைச்சாங்க. ஆப்கானிஸ்தானை கைப்பற்றினதுக்கு அப்புறம் நாட்டு எல்லையை நாவலனிலையும் விரிவுபடுத்தினாங்க. குஜூலா கட்பிசர்ஸ் என்பவன் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றினான். அவன் மகன் சதாஸ்கானா வடமேற்கு நாவலனில் குஷான பேரரசை விரிவுபடுத்தினான். குஷானர்கள் கிபி 30ல இருந்து 375 வரை ஆட்சியில் இருந்தாங்க. இவங்க நாவலனில் தட்சசீலம் மற்றும் மதுராவை தலைநகராக வச்சிருந்தாங்க. நாவலனில் காந்தாரி அல்லது கரோஷ்டி மொழியை ஆட்சி மொழியாக வச்சு ஆண்டு வந்தாங்க. மத மற்றும் இலக்கிய பயன்பாட்டுக்கு சமஸ்கிருதத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. குஷானர்களில் சிறந்த மன்னனாக கனிஷ்கர் கருதப்படுறான். கனிஷ்கர் கிபி 127ல இருந்து 163 வரை அரசாண்டான். கனிஷ்கர் காலத்தில் பேரரசானது ஆப்கானிஸ்தான், ஈரானின் சில பகுதிகள், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், பஞ்சாப், சிந்து, காஷ்மீர், பாடலிபுத்திரம், மால்வா, வாரணாசி உள்ளிட்ட பகுதிகளில் பரவி இருந்தது. கனிஷ்கரின் முக்கிய தலைநகராக பெஷாவர் இருந்துச்சு. கனிஷ்கர் பௌத்த மதத்தை பின்பற்றினான். இருந்தாலும் மற்ற மதத்தையும் ஆதரிச்சான். உதாரணமாக கனிஷ்கரில் நாணயங்களில் கிரேக்க, சௌராஷ்டிர மற்றும் சைவ சமய தெய்வங்கள் உருவம் இடம்பெற்றிருக்கு. பார்சுவா, அஸ்வகோசா, வாசுமித்திரர், நாகார்ஜுனா உள்ளிட்ட பல்வேறு பௌத்த அறிஞர்கள் கனிஷ்கரின் அரசவையில் இருந்தாங்க. அசோகன் கிமு 250 மூன்றாம் பௌத்த மாநாட்டை கூட்டினான்னு முந்தைய காணொலியில் பார்த்தோம். அதுக்கப்புறம் 300 ஆண்டுகள் மாநாடுகள் நடத்தப்படவே இல்லை.
கனிஷ்கர் கிபி 72 நான்காவது பௌத்த மாநாட்டில் கூட்டினான். நான்காவது பௌத்த மாநாடு காஷ்மீரின் குண்டல்வானா என்ற இடத்துல நடந்துச்சு. இம்மாநாட்டில் பௌத்த மதம் மகாயானம் மற்றும் ஹீனாயானம் என ரெண்டாக உடஞ்சி போச்சு. நான்காம் பௌத்த மாநாட்டில் பௌத்த இலக்கியங்கள் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுச்சு. பௌத்த மதம் சீனத்தில் பரவுவதற்கு கனிஷ்கர் முக்கிய காரணமாக இருந்தான். கனிஷ்கர் கிபி 127 இருந்து கிபி 150 வரை 23 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தான். குஷான பேரரசுகளில் முதலாம் வாசுதேவன் என்பவன் தான் கடைசி அரசன். அவன் கிபி 232 வரை ஆட்சியில் இருந்தான். வாசுதேவனுக்கு பிறகு வந்த மன்னர்கள் ஆப்கானிஸ்தான், தாஜிகிஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளை சாசானிய பேரரசு, அதாவது சாசானியர்கள் ஈரான் நாட்டின் மன்னர்கள், இவங்க கைப்பற்றிச்சு. பேரரசு சதஞ்சதுக்கு அப்புறம் குசானர்கள் தட்சசீலத்தை தலைமையிடமாக வச்சு வட நாவலின் பகுதிகளை மட்டும் ஆட்சி செஞ்சாங்க. நாவலனில் குப்தர்களின் எழுச்சிக்கு பிறகு குசானர்கள் குறுநில மன்னர்களாக குப்தர்களுக்கு திரை செலுத்தி ஆட்சி செஞ்சாங்க. கடைசியா ஹூணர்களில் ஒரு பிரிவினரான கிடாரைட்டுகள் வடமேற்கு நாவலனை கைப்பற்றும் போது குசானர்கள் அரசியல்ல இருந்து காணாம போயிட்டாங்க. முந்தைய கிரேக்கர்கள், சிதியர்கள், ஆரியர்கள் மாதிரியே குசானர்களும் வடநாவலன் மக்களோடு மக்களாக கலந்துட்டாங்க.